பிக் பாஸ்ல இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறமா nixen அவரோட bigg boss journey பத்தியும் அது மூலமா அவருக்கு கிடைச்ச லவ் அண்ட் சப்போர்ட் பத்தியும் ரொம்பவே எமோஷ்னலா ஒரு போஸ்ட் ஷேர் பண்ணியிருக்காரு. இப்பதான் எல்லாத்தையுமே பார்த்தேன், எதிர்பார்க்காத எல்லாத்தையும் எதிரில் பார்த்தது என்ன ஒரு ஃபீலு, எவ்வளோ சப்போர்ட், எவ்வளோ லவ், இவ்வளோ பேருக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு உள்ளே இருக்கிற வரைக்கும் எனக்கு தெரியவே இல்லை. ஒருவேளை தெரிஞ்சிருந்தா இன்னும் எஃபர்ட் போட்டிருப்போனோ என்னவோ, ச்சே அதெல்லாம் யோசிக்கவே இல்லை. I am very sorry. உள்ள கப்பு ஜெயிக்கணும்னு நான் போகலை, என்னை நல்லவனா காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் போகலை, நான் யாருன்னு நானே தெரிஞ்சுக்க தான் போனேன். பிக் பாஸ் வீடு எனக்கு கொடுத்த எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாகவும் அண்ட் ஆண்டவர் கொடுத்த லெசன்ஸ் மூலமாகவும் மென்டலி நல்லாவே டியூன் ஆகியிருக்கேன். என்கிட்ட இருக்க நல்ல விஷயங்களை பாராட்டின எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்கிட்ட இருந்த குறைய சுட்டி காட்டிட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நல்ல விஷயங்களை வளர்த்துக்கிறேன், கெட்ட விஷயங்களை மாத்திக்கிறேன். அவ்வளோ ஸ்டார்ஸ்க்கு நடுவில் யாருனே தெரியாத எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும், இந்த வாய்ப்புன்ற வாழ்க்கையை கொடுத்த எல்லாருக்கும் நன்றின்னு வார்த்தையில சொன்னா பத்தாது, வேலையில காட்டுறேன் அப்படின்னு will reach more heights with all your love and blessings அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மூலமா nixen பிக் பாஸ்ல நடந்த எல்லா விஷயங்களையுமே அனலைஸ் பண்ணிட்டு ப்ரொஃபஷனலா கெரியர் வைஸ் அவரோட நெக்ஸ்ட் லெவலுக்கு போக போறாரு, அதுக்கு மென்டலா ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பிக் பாஸ்ல இருந்து வெளியில வந்த உடனேயே அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸான சரவணன் விக்ரம் அண்ட் ஜோவிகா இவங்களுமே மீட் பண்ணி சோசியல் மீடியால போட்டோஸையும் ஷேர் பண்ணிருக்காங்க. பிக் பாஸ் வீட்டுல இருக்கிற வரைக்கும் புள்ளி கேங் அப்படின்னு எல்லாரால பயங்கரமா Troll பண்ணப்பட்டாலும் வெளியில வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட பாண்டிங் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு குட்டி எக்ஸாம்பிளா இருக்குன்னே சொல்லலாம். லாஸ்ட் வீக்கெண்ட் ரவீனா தான் எவிக்ட் ஆக போறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சு. ஆனா nixen எவிக்ட் ஆகி வெளியில வந்தது ரொம்பவே அன்எக்ஸ்பெக்டடா நடந்த ஒரு விஷயம். டபுள் எவிக்ஷனை யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல தான் nixen எவிக்டட் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. nixen அவரோட இந்த போஸ்ட்ல மென்ஷன் பண்ண மாதிரி இவ்வளவு ஸ்டார்ஸ்க்கு நடுவுல யாருனே தெரியாம உள்ள போயிட்டு மக்களோட சப்போர்ட்ஸை ஃபர்ஸ்ட் ஃபியூ வீக்ஸ்லேயே பயங்கரமா ஏர்ன் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறமா ஒரு சில காரணத்தினால அவருக்கு பயங்கரமான ஹேட்டடும் வர ஸ்டார்ட் ஆனுச்சு. nixen என்னதான் ஒன் ஆஃப் the strongest கண்டஸ்டண்டா இருந்தாலும் அவர் கன்சிஸ்டண்டா பிளே பண்ணல. நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அவரோட bigg boss ஜெர்னில இருந்தது தான் அவர் ஃபைனல்ஸ் வரைக்கும் போகாம 91 டேஸ்லேயே எவிக்ட் ஆகிறதுக்கு முக்கியமான காரணமா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சோஷியல் மீடியால ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டாப் 10ல இருந்து ஃபைனலிஸ்டா விஷ்ணு உள்ள போனதுக்கு அப்புறமா ரவீனா அண்ட் nixen இவங்க ரெண்டு பேரும் லாஸ்ட் வீக் எவிக்ட் ஆகியிருந்தாங்க. அது தொடர்ந்து இன்னும் 7 பேர் உள்ள ஃபைனல்ஸ்க்காக அவங்களோட டஃப் காம்படிஷனை கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த 7 பேருமே இந்த வீக் நாமினேட்டும் ஆகியிருக்காங்க. அண்ட் இன்னைக்கு பிக் பாஸ் வீட்ல இருந்து மக்களால எவிக்ட் பண்ணப்படாம அவங்க கொடுக்குற அமௌண்ட்டை வாங்கிட்டு வெளியில வரதுக்கான வாய்ப்பையுமே பிக் பாஸ் கொடுத்திருக்காரு. ஸோ இந்த பணப்பெட்டியை எடுத்துட்டு யார் வெளியில வர போறாங்க அப்படிங்கிறது பயங்கர சஸ்பென்ஸா தான் இருக்கு. உள்ள இருக்க 7 பேர்ல யார் இந்த பணப்பெட்டி எடுத்துட்டு வெளியில வருவாங்க அப்படின்னு உங்களோட கெஸிங்ஸை கமெண்ட்ல என்கிட்ட ஷேர் பண்ணுங்க.